Hello நண்பர்களே, வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா தைப்பூசம் அதுமா இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணலான்னு என்னென்னு பார்த்துருவோம். இப்போ வந்து ஒரு 4 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, 3 கத்திரிக்காய் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ஒரு 3 தேங்காய் சில்லை எடுத்து அரை அரைன்னு அரைச்சி அவன் கொர முற கொர முறன்னு அரைச்சி அவங்கள போட்டு அப்படியே உள்ளே ஊற்றி நல்லா ஒரு பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டினோம்னா அழகான ஒரு தொக்கு ரெடி ஆயிரும். தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும் அந்த தொக்கு. அதுக்கப்புறம் 2 கடை வடைச்சட்டி எடுத்து 2 வடைச்சட்டிலையும் தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டு 2 குக்கரில் சாப்பாடை வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன குக்கர் தான் இருந்துச்சு என்கிட்ட, பெரிய குக்கர் இல்லை. அதனால் 2 குக்கரில் வச்சுட்டு 2 கடாயிலையும் வடைச்சட்டிலையும் போட்டு சாதத்தை போட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தயிர் நைட்டு ஊற்றி வச்சுருந்த தயிர் அப்படி கெட்டியாக செம்மையாக வந்துருந்துச்சு. அந்த தயிரை எடுத்து வச்சுக்கிட்டு 2 வடைச்சட்டிலையும் தயிரை இதில் பாதி அதில் பாதியை ஊற்றி ஒரு இதில் ஒரு 12 கரண்டி அதில் ஒரு 12 கரண்டி ஊற்றுனா செம்மையாக அந்த சாப்பாட்டுக்கு அளவாக செம்மையாக வந்துருந்துச்சு. அப்படியே மேலாக பர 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 பரன்ட்டு ஒரு சால்ட்டை தூவி விட்டு அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டி அப்படியே பிரட்டி எடுத்தால் தயிர் சாதம் செம்மையாக வந்துருந்துச்சு. பார்க்கறக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் தோட்டத்தில் போய் ஒரு 10-15 இலையை பிடிங்கிட்டு வந்து அந்த இலையில ஒரு இலையில கொஞ்சோண்டு சாமி கொஞ்சோண்டு படைச்சிட்டு அப்புறம் காக்காவுக்கு மாடியில் கொண்டு போய் காக்கா கொஞ்சோண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்சல் பண்ண ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 7 பேத்துக்கு பண்ணிடுவோம் அப்படின்ட்டு 7 பார்சல் பண்ணோம். அப்புறம் தயிர் சாதத்தில் கூட்டை வச்சா ஒன்றா கலந்துரும்னு அதுக்கு தனியாக சின்ன இலையை போட்டு அப்படி உள்ளே வச்சு மடித்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் என் பையனை கூப்பிட்டேன், தம்பி இங்கே வாங்க வாங்க பார்சல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம போய் யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னேன். அப்பா பொறுங்கப்பா நானும் எடுத்து வைக்கிறேன்ப்பான்னு சொல்லி அவனும் மல்லு கட்டிக்கிட்டு சட்டையை போடாமல் ஒன்றும் போடாமல் வந்துக்கிட்டு பூரா எடுத்து வச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தான். தம்பி சட்டையை போட்டு தம்பி நம்ம போய் கொடுத்து வரலான்னா பொறுப்பாக கழட்டிக்கிறேன்ப்பான்னு சொல்லி சட்டையை போட்டு அப்புறம் கிளம்பி வந்துட்டான். கிளம்பி வந்து ஒரு பாட்டிகிட்ட போய் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ குர்ரா குர்ரான்னு அவன் கொடுத்துட்டு சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்தான். அப்புறம் அடுத்த பாட்டிகிட்ட போய் கேட்டால் அந்த பாட்டி 10 ரூபா தம்பின்னு கேட்டாங்க. உடனே 10 ரூபா கையில் வச்சுருந்தான் பையன், அப்படி 10 ரூபா கொடுத்து விட்டான். ஓகே பரவாயில்ல பையன் நல்லா தான் இருக்கான் போல், சொன்ன வேலையை கரெக்டாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.